அங்கே வந்து அராஜகத்தை ரவுடிஸ்தை வெளியிடுறாங்க அடிபட்டோர் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்து தான் இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியினுடைய சட்ட ஒழுங்கு என்பதை நாட்டு மக்கள் அறிவாக்கலாம் மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுதே இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு காரணம் நம்ம தெரிஞ்சுட்டோம் ஏன்னா இந்த ஆட்சியில் எந்த மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்கலாம் அந்த மாமண்டம் அங்கே கூட பேசக்கூடாதுன்னு அங்கே வந்து அராஜகத்தை ரவுடிஸ்த வெளியிடுறாங்க அது மூலம் காவல்துறையில் புகார் கொடுத்தா அடிபட்டோர் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்துதான் சட்ட ஒழுங்கு என்பதை நாட்டு மக்கள் அறிவாகும் எந்த அளவுக்கு வேகமாக விறுவிறுப்பாக மக்கள் எழுச்சி ஓடு இந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சியில பங்கு பெறார் என்பதை எல்லாம் ஊடகங்களும் பத்திரிகைகளும் தயவு செய்து வெளிச்சம் போட்டு காட்டுனீங்களா இன்னும் எங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் ஏன்னா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு வந்து முடிவு எடுத்துட்டாங்க அதனால மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுதே இந்த ஆட்சி அகற்றப்படுவதற்கு காரணம் நம்ம தெரிஞ்சிட்டோம் ஏன்னா இந்த ஆட்சியில் எந்த மக்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்கல நீ சொன்ன மாதிரி சட்ட ஒழுங்கு அடிவடை சீர்குழுந்து போச்சு எல்லாத்துறையும் ஊழல் மலிந்து போச்சு இந்த ஆட்சி இருக்கக்கூடாது

உங்களோட ஸ்டாலின் என்ற திட்டம் ஒரு வேடிக்கையாக இருக்கு அவருக்கு விளம்பரம் செய்ய வேணும் மக்களை கவர்ச்சிகரமாக இழுத்து வேணும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போது உங்களுடன் ஸ்டாலின் நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க ஏன் நாலரை ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யலை நீங்கள் அந்த விளம்பரத்தாளில் பார்த்தீங்கன்னா நிறைய அடித்து இருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு உள்ள குறை இருக்குதுல இந்த ஆட்சியில் நாலரை ஆண்டு காலம் நாலு ஆண்டு காலம் மக்களை பற்றி சிந்திக்காமல் அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை பற்றி எனக்கு விளம்பரத்தால் ஒரு அடித்து என்னென்னதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம் உங்களுக்கு குறை இருந்தால் சொல்லுங்கள் உங்களுடன் ஷாலி நின்ற ஒரு விளம்பரத்தை ஊடு கூடாக போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதில் தொலைபேசி என்ன குறிக்க சொல்கிறாங்க அதுதான் முக்கியம் அந்த அவருடைய செல்ஃபோன் நம்பரை குறித்தா அதை வந்து திமுக ஐடிவிக்கு போகும் அவர்கள் அவரோட தொடர்பு கொள்ளணும் தான் இந்த வித்தையை கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க மக்கள் நன்மை செய்வதற்காக அல்ல ஏற்கனவே அண்ணா திமுக கட்சியாக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் ஸ்டாலின் எதிர்க்கு தலைவராக இருக்கும்போது ஊர் ஊராக போனார் அங்கங்கே திட்டம் கண்டால் ஒரு பெட்ஷீட்டை போட்டு மக்களுக்கு என்னென்ன குறை இருக்குதுன்னு அதை ஒரு விண்ணப்பமாக கோரிக்கையை வச்சு நீங்கள் கொடுங்க எழுதி கொடுங்க நான் வந்து எழுதி அந்த இடத்துக்கு நான் வச்சுருக்கிற பெட்டியில் போடுங்க பெட்டியில் போட்டு நான் போட்டு கொண்டாந்துருக்கேன் பூட்டி சீலை வச்சு நான் எடுத்துட்டு போய் ஆளுங்கட்சியான ஒரு டீமுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பெட்டியை திறந்து நீங்கள் கொடுத்த நீங்கள் போட்ட அந்த மனுவெல்லாம் பிரித்து பிடிச்சி மக்களுக்கு பிரச்சனை தீர்க்கணும்னு சொன்னார் அப்படி தீர்த்தா எதுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது எல்லாமே ஒரு ஷோ எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக போடுகின்ற நாடகம்

வந்து எந்த ஒரு மற்ற கட்சிகள் முடிவு செய்யாம இருக்கிறாங்க இன்னும் எட்டு மாசம் இருக்குது தேர்தல் எட்டு மாசத்துக்கு முந்தையே எந்த கட்சியிலுமே அந்த கூட்டணி நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சுக்கிறோம் இன்னும் பல கட்சிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது அஇஅதிமுக தலைமையில் அமைப்பு கூட்டணி வலுவான கூட்டணி அமைக்கும் வெற்றி கூட்டணியா சார் தொடர்ந்து இந்த கனிம வளங்கள் மணல் அந்த உள்ளிட்ட இந்த மலைகள் உள்ளிட்ட கனிமக்கொடை தொடர்ந்து நடைபெற்றிருக்கு அது முறையாக அனுமதி இல்லாம கனிம அதிகாரிகளும் துணை போறாங்க இதனால தமிழகத்துக்கு டாஸ்மாக் ஊழியோட மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதா புகார் இருக்கு இதுக்கு அதிமுக என்ன பண்ணும் போது இதை வெளியே அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலம் இது குறித்து சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறோம் அறிக்கை வாயிலாக வெளியிட்டிருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து வெளி மாநிலத்துக்கு அதிகமாக இந்த கனிம வளத்தை கடத்தப்படுது ஆந்திரா அதே மாதிரி கேரளா இப்படி பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுகிறதாக ஏற்கனவே நாங்கள் இந்த அரசுடைய கவனத்துக்கு வந்தோம் ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை கனிம வளத்தில் தானே அதிகமாக கொள்ளையடிக்க முடியும் அந்த கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு இன்றைக்கு வந்து பகிரங்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்குது நீங்கள் நீ ஊடகத்திலையும் பத்திரிகைகளையும் வெளிச்சி போட்டு காட்டினீங்க அப்படி காட்டின தொலைக்காட்சியை நிருபரை தாக்கப்பட்டது அதுக்கு நான் கண்டித்து கூட நான் விட்டேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பிறகு எந்தெந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த துறையில் முறைகேடு நடந்தோ அதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் அனைத்து ஊடகங்கள் பற்றியும் வணக்கம் நான் தேர்ச்சிட்டு பயணம் போகிறதுனால ஏன்னா இதுக்கு மேலே நான் தேர் பயணம் போய் போது நான் ஊடகங்களும் பார்த்து இன்றைய தினம் இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநகர மாவட்டத்திற்கு ஒரு தனி கட்சியிருக்கிறோம் உங்களுடைய வரைப்போட எங்களுடைய கழக நிர்வாகிகள் இதை மாநகர மாவட்ட அலுவலகத்தில் கொடுத்து வருகிறாங்க புதிதாக திறந்திருக்கிறோம்